இது உனக்காக மட்டுமல்ல, உன் கல்வி உனக்காக அல்ல, நீ கற்றுக்கொண்டது உனக்காக அல்ல. நீ சிறிய அளவில் கற்றுக்கொண்டு இருந்தாலும் அந்த சிறிய அளவையும் பயன்படுத்துங்கள் என்று சொல்லுகிறார் நபிகள் நாயகம் அவர்கள். அவருடைய ஹதீசுகளில் மிக முக்கியமான ஹதீஸ். பெண்களிலே உயர்ந்த பெண்கள் அன்சாரிய பெண்கள், அவர்கள் கல்வி கற்பதற்கு வெட்கத்தை ஒரு தடையாக பெறுவதில்லை என்று ஆயிஷா நாயகம் அறிவிக்கிறார்கள் அந்த ஹதீஸை. தலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமத்தின். ஆணாகவும் பெண்ணாகவும் பிறந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் கல்வி என்பது கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிறது இஸ்லாம். கல்வி கற்றல் நன்று. பகவத் கீதை சொல்லுகிறது, கற்றுக்கொள். நான் உங்க எல்லார்கிட்டையும் நான் கேட்கிறேங்க, சில வார்த்தைகளை சிலர் சொன்னாதாங்க சரியா வரும். இப்ப பாருங்க, அவ்வளோ அழகா ஆடிச்சிங்க அந்த குழந்தைகள் அந்த கரகத்தை. குழந்தைகள் அதை ஆடினால் எவ்வளவு அழகு. சில பேர் சில விஷயங்களை செஞ்சா அவ்வளோ அழகு. இந்த மைம் நடத்துச்சிங்களே அந்த பிள்ளைங்க, இந்த யானையை நேரில் பார்க்காத நான் இந்த யானையை பார்த்தேங்க. அங்க ஒரு புலியை பார்க்காத நான் ஒரு புலியை பார்த்தேன். எப்படி நடித்து காட்டினார்கள். சில விஷயங்களை சிலர் செய்தால்தான் அழகு. எல்லாரும் எல்லாத்தையும் செஞ்சிட முடியாது.